பூசம் நட்சத்திரம் கடக ராசியில் வரும். இதன் அதிபதி சனி. அதே சமயம் நட்சத்திரத்தின் ஆதிதேவன் குரு பகவான் ப்ரஹஸ்பதி. இதனால் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவு, தர்மம், ஆன்மீகம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள். ஜோதிடத்தில் பூசம் நட்சத்திரம் அனைத்து நட்சத்திரங்களிலும் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. எந்த செயலை இந்த நட்சத்திரத்தில் தொடங்கினாலும் அது நல்ல பலனை தரும். பூசத்தில் பிறந்தவர்கள் அறிவை பகிர்வதில், கற்றுக் கொடுப்பதில் ஆர்வமிக்கவர்கள். அதனால் நல்ல ஆசிரியர், வழிகாட்டியாக இருப்பார்கள். பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். நண்பர்களும் குடும்பத்தாரும் இவர்களை நம்புவார்கள். இவர்கள் வாழ்க்கை முன் பகுதி ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும் வாழ்க்கை பின் கட்டத்தில் மிகுந்த வளர்ச்சி, கீர்த்தி, மரியாதை கிடைக்கும். பூசம் 4 பாதங்களின் தனிச்சிறப்புகள். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சுய நம்பிக்கை நிறைந்தவர். ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகம், சற்று பிடிவாதம் இருக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவு, ஆராய்ச்சி மனப்பான்மை, குடும்பத்துக்கு அன்பு மிகுந்தவர். கற்றுக் கொடுத்தல், கற்பித்தல் இவர்களின் பலம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சாந்தம், அமைதி விரும்புபவர், கலை, இசை, படைப்பாற்றல் கொண்டவர், நல்ல நண்பர்கள், சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்த சிந்தனை, வலுவான மன உறுதி, தலைமை திறன், வழிகாட்டும் குணம், தடைகள் வந்தாலும் மீண்டு நிற்பவர். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் முருகன், சிவபெருமானும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறந்த தெய்வங்கள். ப்ரஹஸ்பதி, குரு தான் பூசம் நட்சத்திரத்தின் அதிபதி. அதனால் இவர்களுக்கு குருவின் அருள் எப்போதும் இருக்கும். இதே காரணத்தால் பூசம் நட்சத்திரம் குரு பாக்கிய நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பூசம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் அறிவும் கருணையும் கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கை பின்கட்டத்தில் வளமும் வெற்றியும் நிறைந்ததாக இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வெற்றி நிச்சயம் உங்களுடன் இருக்கட்டும்.